அனைவருக்கும் வணக்கம். தமிழக பள்ளி கல்வித்துறையின் மூலமாக ஸ்மார்ட் போர்டு வழங்க உள்ள நிலையில் வந்து உங்கள் முதல்லயே உங்கள் பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு இருப்பின் அதன் விவரங்களை வந்து EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்ய வேண்டும். பிப்ரவரி 1ஆம் தேதி 2024 பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஸ்மார்ட் போர்டு பெற்றிருப்பின் அதன் விவரத்தையும் வந்து EMIS வலைதளத்தில் அப்டேட் பண்ண வேண்டும். ஒருவேளை நீங்கள் இது வரைக்குமே உங்கள் பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு இல்லைனாலும் அதனோட விவரத்தையும் EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்ய வேண்டும். இந்த மூன்று தகவலையும் எவ்வாறு நம்ம எமிஸில் வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் EMIS TN ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிங்க. மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணி ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் ஸ்மார்ட் போர்ட் ட்ராக்கர் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. உங்கள் பள்ளியில் 2024 முன்னாடி ஏதாவது நீங்கள் ஸ்மார்ட் போர்டு பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுக்கணும். இல்லை இது வரைக்கும் உங்கள் பள்ளியில் ஸ்மார்ட் போர்டே இல்லை அப்படின்னா இன்பில்ட்டாகவே வந்து நோன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு ஒர்க்கை முடிச்சுக்கலாம். சரிங்களா? இல்லை உங்கள் பள்ளியில் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் போர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்மார்ட் போர்டோடைய பிராண்டை வந்து கேட்டிருப்பாங்க. அது என்ன பிராண்ட் வருதோ அந்த பிராண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பிராண்டில் இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அதர்ஸுங்கிறத போட்டுக்கலாம். எங்கள் பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு இருக்கிறனால நான் சாம்சங் அப்படிங்கிறத வந்து நான் போட்டுக்கிறேன். அதே மாதிரி அது யாரால் வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சமஸ்ர சிக்ஸாவா அல்லது எலிமெண்ட்ரி டைரக்ஷனால் அது எம்எல்ஏ ஃபண்டா, எம்பி ஃபண்டா அல்லது இண்டிவிஜுவலாக யாராவது டோனர் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கேட்டகரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த இயர் வந்து அந்த ஸ்மார்ட் போர்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த இயரை வந்து நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2007லேயே உங்களுக்கு பள்ளியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2007 அப்படிங்கிறத 2006 2007 போட்டுக்கலாம். ஒருவேளை அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு வந்து இயர் வைஸாக கொடுத்துருக்காங்க. அந்த இயர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எத்தனை டிவைஸ் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஸ்மார்ட் போர்டு உங்கள் பள்ளியில் எத்தனை டிவைஸ் இருக்குது அப்படின்னா 2 இருக்குது அப்படின்னா 2ன்னு போடுங்க. சப்போஸ் அதில் 2ல் எத்தனை ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா 2ன்னு போடுங்க. இல்லை அதில் ஒன்று தான் ஃபங்க்ஷன் ஆகுது, ஒன்று ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதிலிருந்து மைனஸ் பண்ணி ஒன்று காமிச்சிடும் கீழே. சரிங்களா? உங்களுக்கு ஏழாவது காலத்தில் உங்களுக்கு மைனஸ் பண்ணி காமிச்சிடும். ஒருவேளை ரெண்டுமே ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல நீங்கள் 2ன்னு போட்டிங்க அப்படின்னா கீழே 0ன்னு வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே கூறப்பட்ட தகவல் எல்லாமே சரியானதாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானதாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எஸ் அப்படிங்கிறத கொடுத்துனா அடுத்து நமக்கு கேள்விகள் வரும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட் போர்டு பிப்ரவரி 2004க்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான தகவலை வந்து நம்ம இப்போ வந்து உள்ளீடு செய்ய வேண்டும். நீங்கள் பிப்ரவரி 2024 உங்களுக்கு புதுசாக வந்திருக்கு அப்படின்னா அந்த தகவலில் பெறணும் அப்படின்னா அந்த எஸ்ஸுங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்பர் ஆஃப் போர்டு டிவைஸ் உங்களுக்கு பெறப்பட்டிருக்கான்னு கேட்டிருக்காங்க. எத்தனை நீங்கள் வாங்கியிருந்தாலும் அந்த எண்ணிக்கை போடலாம். அப்போ 1 வாங்கியிருந்தீங்கன்னா 1ன்னு போடுங்க.
அதில் என்ன கம்பெனிலேருந்து உங்களுக்கு யாரால் வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சமசர சிக்ஸானா சமசர சிக்ஸான்னு போடுங்க. இல்லை வேறு ஏதாவதுனா வேறு ஏதாவது போட்டுக்கலாம். அதில் எந்த டேட் வந்து உங்களுக்கு ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னா டேட்டை கிளிக் பண்ணி அந்த டேட்டை வந்து நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு 6ஆம் தேதி வந்துருக்குது அப்படின்னா 6ஆம் தேதி போடுங்க. சரிங்களா? அதுக்கான சூஸ் the file அதை கிளிக் பண்ணி அதோடைய ஸ்மார்ட் போர்ட் ரிசீவ் பண்ணக்கான ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ண மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு கேலரி ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது smart board box after February open, நீங்கள் எத்தனாம் தேதி அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ண டேட்டை வந்து நீங்கள் இந்த இடத்துல குறிச்சிட்டு இப்போ நீங்கள் இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சரிங்களா? ஓப்பன் பண்ணாங்க அப்படிங்கிற கொடுத்துருங்க. அதுக்கான டேட்டு வந்து நம்ம வந்து போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எத்தனாம் தேதி ஓப்பன் பண்ணி அந்த டேட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதற்கான ஃபைலையும் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எத்தனை வந்து உங்களுக்கு டெஸ்க்டாப் வந்து கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. அதில் எத்தனை டெஸ்க்டாப் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, அதே மாதிரி எத்தனை டெஸ்க்டாப் வந்து ஃபங்க்ஷன் நான் ஃபங்க்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெப் கேமரா எத்தனை வந்திருக்கு, அதில் எத்தனை ஒர்க் ஆகுது, எத்தனை வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி number of indoor IP camera கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் போடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துடலாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் இந்த காலங்களாக வந்து ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. அதுவே யூபிஎஸும் கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்ன நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அதை மட்டும் போடலாம். எதாவது வாங்கலை அப்படிங்கிறத அந்த இடத்துல நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வேணாம் பண்ணலாம், எடிட் பண்ணி நம்ம கூட போடுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த முறையில் தான் வந்து நம்ம இதை வந்து நம்ம முடிக்கணும். இதாவது நம்ம பெறலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் நோங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் சேங்கிற ஆப்ஷனை இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வழிமுறையை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நம்ம எதுவுமே நம்ம பெறலை அப்படின்னா நீங்கள் நோன்னு கொடுத்துட்டு ஆரம்பத்திலே போட்ட மாதிரி நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு அவங்களுக்கு அப்டேட்னு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். மடியும் நம்ம ஏதாவது வாங்கியிருந்தாலும் நம்ம எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.